Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூன்று. நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அந்நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் உடன்படிக்கை பண்ணி அவர்களுடைய இருதயத்தில் எழுதுகிறார், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று. முதலாவது நாம் தேவனுடைய ஜனங்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் சகலத்தையும் படைத்திருக்கிறார். நமக்காக இந்த உலகில் உள்ள யாவையும் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு தன்னை படைத்த தேவனையே மறந்து தன் சுயத்திலே ஒரு சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், இந்த உலகில் எத்தனையோ உபத்திரவங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த உபத்திரவத்தின் மத்தியிலும் தேவன் அவருடைய ஜனங்களாக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் அவருக்கு விசேஷமானவர்களாய் இருக்கிறோம். வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு சில சமயங்களில் தேவன் நம்மை உபத்திரவத்தினாலும் பாடுகளினாலும் சோதிப்பார். நாம் அவரிடம் கேள்வி கேட்காதபடி, ஆண்டவரே நீர் என்னை பலப்படுத்தும், ஆண்டவரே நீர் எனக்கு சகாயராக இரும் என்று கேட்கும்போது அவருடைய கரத்தை கொண்டு நம்மை தேற்றுவார். நம்முடைய எல்லா துக்கத்தையும் மாற்றி சந்தோஷமாக்குவார். நான் தேவனுடைய பிள்ளை, அவர்தான் என்னை தம்முடைய கரத்தை கொண்டு உருவாக்கினார் என்று அவரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் அவருடைய செயல்களால் நம்மை மகிழ்ச்சியாக்குவார். ஏனென்றால் நாம் அவருடைய ஜனங்களாய் இருக்கிறோம். அவர் நம் தேவனாய் இருப்பார். ஆமேன்.